தேர்வர்களுக்கு வணக்கம். ஆல்ரெடி நம்ம தமிழ் இலக்கணம் சீரீஸில் பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள் அதனுடைய பார்ட் ஒன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து அதனுடைய பார்ட் டூ. அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். ஸோ இது அதனுடைய பார்ட் டூ வீடியோ. பதில் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது, அது வந்து ஒரு பிறமொழி சொல். அதற்கான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடை தான். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய புக்கில், ஸ்கூல் புக்கில் கூட வினா விடை வகை பொருள்கோள்கள் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ வினா அப்படின்னா அதற்கான சரியான தமிழ் சொல், அது அதுக்கான ஆன்சருக்கான தமிழ் சரியான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடை. ஓகேங்களா? பதில் கிடையாது. அடுத்தது பாருங்க, ஜாதி அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னதுன்னு பார்த்தோம்னா இனம். ஓகேவா? தென் அடுத்தது சங்கம் அப்படின்னா என்னது? மன்றம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சங்கம் அப்படின்றதுக்கான சரியான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மன்றம். ஓகேவா? அந்த மகளிர் மன்றம்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ மன்றம், நிறையா நபர்கள் ஒன்று கூடி ஒரு ஒரு அமைப்பாக இருக்கிறதுக்கு பேர் தான் சங்கம். பட் அதற்கான தமிழ் சொல் வந்து மன்றம் அப்படின்றது. அடுத்தது பாருங்க, சந்தேகம் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்ன? ஐயம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப அந்த பழங்கால கொஞ்சம் படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயா எனக்கு ஒரு ஐயம் அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. சந்தேகம் அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஐயம் அப்படின்ற தமிழ் சொல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது சபதம் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூளுரை. ஓகேங்களா? சபதம் கிடையாது, அதற்கான தமிழ் சொல் வந்து என்ன? சூளுரை அப்படின்னு அர்த்தம். இதுவுமே நீங்கள் கொஞ்சம் பழைய கால படங்கள்ல நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, சரித்திரம். சரித்திரம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாதுங்க. அதற்கான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வரலாறு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? யூஸ்வலாக நம்ம சரித்திரம் அப்படின்றது தான் என்னோட சரித்திரத்தை புரட்டிப்பாரு அப்படின்ற மாதிரி டைலாக்ஸ்லாம் கேட்டிருப்போம். பட் அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? வரலாறு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சாதம். சாதம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது, சோறு. ஓகேங்களா? பாரதியார் பாட்டிலே வந்து என்னது? சோறு அப்படின்ற வார்த்தை தான் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா யூஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சோறுன்ற வார்த்தை தான் யார் பாரதியாருமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ சோறுன்றது தான் தமிழ் சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சிகிச்சை. சிகிச்சை அப்படின்றது என்னது? மருத்துவம். மருத்துவம் அப்படின்றது தான் என்னது? தமிழ் சொல். சிகிச்சை அப்படின்னு இருக்கக்கூடாது. பட் இப்போல்லாம் நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல்ஸில் மருத்துவமனைகளில் எப்படி தான் இருக்குது? அவசர சிகிச்சை பிரிவு அப்படின்னு தான் இருக்குது. மருத்துவம்ன்ற வார்த்தையை நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பட் ஒரிஜினலாக இதற்கான தமிழ் சொல் வந்து என்னதுன்னா மருத்துவம். அடுத்தது பாருங்க, சித்திரம் அப்படின்னா என்னது? ஓவியம். ஓகேங்களா? ஓவியம் அப்படின்றது, இந்த ஓவியம்ன்றது நம்மளுடைய சங்ககால நூல்களான மணிமேகலை, சிலப்பதிகாரம், இதில் நீங்கள் இந்த ஓவியம் அப்படின்ற வார்த்தைகளை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். அப்போ இதுதான் அதற்கான தமிழ் சொல். ஓகேங்களா? சின்னம் அப்படின்னா என்னதான்? அடையாளம். ஓகேங்களா? இப்போ இந்த கட்சிக்கான சின்னம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? எதுக்காக கொடுக்குறாங்க? அது இந்த சின்னம் அப்படின்னா அது இந்த கட்சி அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்திக்கிறதுக்காக தான். அப்போ சின்னம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது. அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? அடையாளம் அப்படின்னு அர்த்தம். தென் அடுத்தது பாருங்க, தினசரி. அதற்கான தமிழ் சொல் என்னவா? நாள்தோறும். ஓகேங்களா? தினசரி அப்படின்றது தமிழ் சொல் கிடையாதான், நாள்தோறும் அப்படின்றது தான் என்னது? தமிழ் சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம இப்போ பத்திரிகைகள், தினசரி பத்திரிகைகளே வருது. அதில் கூட நம்ம என்னென்னு தான் யூஸ் பண்ணுறோம், தினசரி தான். பட் ஆக்சுவலாக அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்னது? நாள்தோறும் அப்படின்றதான் அதற்கான தமிழ்ச்சொல். அடுத்தது பாருங்க, தீபம் அப்படின்றது தமிழ்ச்சொல் கிடையாது. அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்னது? விளக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தீபம் அப்படின்னா தமிழ்ச்சொல் வந்து என்னவா? விளக்கு அப்படின்னு அர்த்தமா. அடுத்தது பாருங்க, நஷ்டம். நஷ்டம் அப்படின்னா என்னது? இழப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தொழிலில் நஷ்டமாயிருச்சு அப்படின்னா தொழிலில் இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த நஷ்டம் லாபம் அப்படின்றது வந்து நம்ம கணக்கு பதிவியல் அக்கௌண்டன்சி படிச்சிருக்கிறவங்க இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பட் அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இழப்பு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது நாயகன் அப்படின்னா அதற்கான தமிழ்ச்சொல் என்னவா? தலைவன் அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? நாயகன் அப்படின்னா என்னது? தலைவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நிப் நிபுணர் அப்படின்னா வல்லுனர். இது வந்து நிபுணர்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நிபுணர், இவர் வந்து இந்த கலையில் நிபுணர் அப்படின்னு சொல்கிறோமா? பட் ஆக்சுவலாக அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்னது? வல்லுனர் அப்படின்னு அர்த்தமா. இவங்க இந்த கலையில் வல்லுனராக இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நிபுணர்னா என்னது? வல்லுனர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனுடைய கண்டினியூஷன் தான் கீழேயும் பாருங்க. பயம், பயம்ன்றது தமிழ் சொல் கிடையாதுங்க. அச்சம் அப்படின்னா தான் என்னதான் தமிழ் சொல்லலாம். ஓகேங்களா? பயம்ன்றது தமிழ் சொல் கிடையாது, அச்சம்னா தான் தமிழ் சொல். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது பரீட்சை அப்படி கிடையாது, தேர்வு அப்படின்னு தான் சொல்லணும். காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு அப்படின்னு தானே சொல்லணும். பரீட்சை அப்படின்றது சொல்லக்கூடாது, ஏன்னா அது தமிழ் சொல் கிடையாது. அடுத்தது பாருங்க, பிரச்சினை. பிரச்சனை அப்படின்னா என்னது? சிக்கல் அப்படின்னு அர்த்தமா. பிரச்சனை இதுதான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற, இப்போ நாள்தோறும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை வந்து இதுதான். ஆனால் உண்மையான அதற்கான வார்த்தை வந்து என்னது? சிக்கல் அப்படின்றது. அடுத்தது புத்தி அப்படின்னா என்னவா? தமிழ்ச்சொல் வந்து அறிவு அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? புத்தி அப்படின்றது தமிழ்ச்சொல் கிடையாது, அறிவு அப்படின்னா தான் என்னது? தமிழ்ச்சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, போதனை. ஓகேங்களா? அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்னது? கற்பித்தல். போதனை அப்படின்றது என்ன கிடையாது? தமிழ்ச்சொல் கிடையாது, கற்பித்தல் அப்படின்றது தான். ஓகேங்களா? இது மேக்சிமம் சமஸ்கிருத வார்த்தையாக கூட இருக்கலாம் தான். கற்பித்தல் அப்படின்றது தான் என்னது? தமிழ்ச்சொல். க அதாவது கற்றல் மையங்கள்லாம் நிறைய வந்து சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் வந்து கற்றல் மையங்கள்லாம் நிறைய ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ கற்பித்தல் அப்படின்றதான் தமிழ் வார்த்தை. அடுத்தது பாருங்க, மந்திரி. மந்திரின்றது தமிழ் சொல் கிடையாது, அமைச்சர்னா தான் என்னது? தமிழ் சொல். ஓகேங்களா? மந்திரி, இப்போ முதல் மந்திரி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஆக்சுவலாக நம்ம அப்படி சொல்லக்கூடாது. முதல் அமைச்சர், அமைச்சர்களில் ஒருத்தர் முதல் முதன்மைப்படுத்துகிறோம், அதனால அவர் வந்து நம்ம முதல் அமைச்சர் அப்படின்னு தான் சொல்லணும், மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடாது. அடுத்தது பாருங்க, முக்கியம். இது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து முதன்மை அப்படின்றதான் அதற்கான என்னது? தமிழ் சொல். முக்கியம்ன்றது தமிழ் சொல் கிடையாது. தென் அடுத்தது வினாடி அப்படின்னு சொல்லக்கூடாது, நொடி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அதாவது அதுதான் தமிழ் சொல். வேதம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது. மறை, பெரிய ரை போடணும். இதுவே இந்த சின்ன ரை போட்டோம்னா என்னது? இந்த மறை அப்படின்னா மான் அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்களா? அப்போ நம்ம இங்கே எந்த ரை தான் போடணும்? பெரிய ரை தான் போடணும். அடுத்தது காகிதம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தாள் இந்த இல் தான் போடணும். இந்த தாள் அப்படின்றதுக்கு பாதம் அப்படின்ற ஒரு பொருளும் நம்மளுக்கு இருக்குது. இதுவே நீங்கள் வந்து இந்த தாள் அப்படின்னு போடுறீங்கன்னா இது வந்து என்னது? நாக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? குண்டு இல் போட்டிங்கன்னா நாக்குன்னு அர்த்தம். பள்ளத்து இல் போடுறீங்க அப்படின்னா ஒன்று காகிதம் பார்த்துட்டோம், இன்னொன்று வந்து என்னது? நம்ம காலில் இருந்து பாதம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த தாள் அப்படின்றதுக்கு வருது. தென் அடுத்தது சிபாரிசு. இவங்களுக்கு என் என்னை வந்து இவங்கள்ட்ட பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். சிபாரிசுன்னு சொல்லக்கூடாது, பரிந்துரைன்றது தான் தமிழ்ச்சொல். ஓகேங்களா? அடுத்தது லாஸ்ட்டு ரெண்டு, மைதானம், விளையாட்டு மைதானம் அப்படின்னு சொல்லக்கூடாது, விளையாட்டு திடல் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? திடல் அப்படின்றதான் தமிழ் வார்த்தை. அடுத்தது ஜாமீன் அப்படின்னு சொல்லக்கூடாது, பிணை அப்படின்றது தான் என்னது? தமிழ் வார்த்தை. ஜாமீன் அப்படின்றது இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம், பட் அது என்னது? தமிழ் சொல் கிடையாது, பிணை அப்படின்றது தான் தமிழ் சொல். ஸோ இந்த பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்ட் டூ, பார்ட் ஒன்னோட வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை பார்க்கலன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.